Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியலில் அன்றாட வாழ்வில் வேதியியல் முக்கியமான ஒரு மதிப்பெண் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் ரெண்டும் மிங்கல் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 50 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 50. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. 10 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 40 கேள்விகள் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். ஆன்சரெல்லாம் வந்து மக்கப் பண்ணிட்டு போகாதீங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதனால் புரிஞ்சு படிச்சுட்டு போங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கலாம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கோ. நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். 20 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 30 கேள்விகள் தான். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினா, 3 மதிப்பெண் வினா எல்லாமே அப்லோட் பண்ணுவோம். எந்த கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டுக்கு சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். எக்ஸாமுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 30 கேள்விகள் முடிஞ்சு இனி 20 கேள்விகள் தான். கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள்.
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் வந்து அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 40 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 10 கேள்விகள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணுமா, அண்ட் then நீங்கள் நீட்டுக்கும் மெட்டீரியல் கேட்குறீங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
அங்க இருக்காங்க.
45 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 5 கேள்விகள் தான். ஒரு மதிப்பெண் வினாலாம் நீங்கள் ஹை மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நல்லா படிச்சுட்டு போங்க. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.